om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக மனமகிழ்ச்சியோடு தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமெல்லாம் மலர்ந்து புன்னகைக்கும்படியும் உன் அகமெல்லாம் மகிழ்ந்து பூரிக்கும்படியும் உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகுது. இனிமே நீ மனம் குளிர்ந்து சந்தோஷப்படும் அளவுக்கு எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக மட்டுமே நடக்கப் போகுது. நீ என் மேல வச்சிருக்கிற பக்திக்கு வசப்பட்ட நானு நீ மனசுல என்ன நினைச்சதாலேயே உனக்கு உதவி செய்ய ஓடி வந்தேன். எந்த மனிதராக இருந்தாலும் சரி, தான் சொல்றது தான் சரி, தான் செய்யறது தான் சரின்னு பேசுபவங்க கிட்ட போய் நீ எதுவும் பேசாம அமைதியை மட்டும் ஆயுதமா வச்சுக்கோ. அவர்கள் உண்மையை புரிவதற்கும் ஒரு காலம் வரும் என் செல்வமே. உன் மனசு எப்போவுமே உன்கிட்ட எதையாவது சொல்லிக்கிட்டும் எதையாவது உன்னை செய்ய வச்சுக்கிட்டும் தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மனம் உன்னுடன் பேசிக்கொண்டே இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் செவிசாய்த்து அதை கேட்டு நடக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை என் செல்வமே. ஏன் தெரியுமா அப்படி சொல்றேன்? உன் மனசு எப்பவுமே இனி நடக்க வேண்டியதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்குது. ஏற்கனவே நடந்ததையும் கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களையுமே வச்சு உன்னை வழி நடத்துகிறது. உன் எதிர்காலம் முழுவதையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன், உன் மனதின் சஞ்சலப்புகளுக்கும் சலசலப்புகளுக்கும் நீ அடி பணிய வேண்டாம் என் செல்லமே. உன் எதிர்காலத்தை நீ கேட்டபடியே பிரகாசமாக நான் ஆக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை எல்லாம் நான் உருவாக்கித்தர தயாராகிவிட்டேன். இதனால் வரையிலும் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கான பொற்காலமாக தான் இருக்க போகுது. உன்னை வஞ்சித்தவர்களும் உன்னை குறை சொன்னவங்களும் உன்னை குற்றம் சுமத்தி பேசுபவர்களும் நீ வாழக்கூடாது நினைச்சவங்க கண்ணு முன்னால நீ ஜொலி ஜொலிக்க போகிறாய். சந்தோஷமாக இரு என் செல்வமே. நீ எப்போ என் மேல நம்பிக்கை வச்சியோ அப்போதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளையெல்லாம் நான் அழிச்சிட்டேன். இப்போது என் கைகளை தைரியமாக பற்றிக்கொள். இனி உன் வாழ்வில் நடக்க போறது எல்லாமே நல்லதாக மட்டுமே இருக்க போகுது. அப்பா முருகா, நான் எதிர்பார்த்தது எதுவுமே எனக்கு நடக்கலை. இருக்கிறதும் கூட பல விஷயங்கள் என் கையை மீறி போகிறதே என்று தானே நீ வருத்தப்படுகிறாய். உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் இப்போது சரியாக உன்னிடம் நடத்தி கொடுக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. மரங்களுக்கு எப்படி இலையுதிர்காலம் இருக்கோ அதே போல உன் வாழ்விலும் இப்போது எல்லாமே உன்னை விட்டு விலகி போறது போல உனக்கு தோன்றினாலும் உன்னை விட்டு போவது அனைத்தும் உனக்கு சரியில்லாத, உனக்கு சரிவராத, உனக்கான கெட்ட விஷயங்கள் தான். இலைகள் அனைத்தும் முதிர்ந்த பிறகு மரத்திலிருந்து மீண்டும் புது இலைகள் துளிர்விடுவதைப் போல உன் வாழ்க்கையில எல்லா கெட்ட விஷயங்களும் முறைந்த பிறகு உனக்கான நல்லது உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. தேவையில்லாத எண்ணங்களுக்கு உன் மனசுல இடம் கொடுக்காத. உன் எண்ணங்களும் யோசனையும் அனைத்தையும் என்னிடம் கொடுத்துட்டு உன் கடமைகளை மட்டும் சரியாக செய் என் செல்வமே.
உனக்கான செயல்கள் அனைத்துக்கும் நானே பொறுப்பாளனாக இருக்க போறேன். நீ பொறுமையோடு இருந்தா போதும். அவசரப்பட்டு எந்த முடிவை எடுத்தாலும் அது உனக்கு சரியாக வராது. கோபம் வரும்போதும் ஆவேசப்படும் போதும் அவசரப்படும் போதும் பயம் வரும்போதும் பதட்டம் வரும்போதும் முருகா முருகான்னு என்னை நினைச்சு நினைக்க பழகு. நடக்கும் அனைத்தையும் உனக்கு சரியாக நடக்கும்படி நான் செய்து முடிப்பேன் என் செல்வமே. உன் கண்களை மட்டும் மூடிக்கிட்டு உன் மனசுல இருக்க வேண்டுதலை சொல்லிப்பார். உன் கவலைகளெல்லாம் காணல் நீராக மாறி போகும். யார் யாருக்கு என்ன தேவை, யாருக்கு எதை கொடுக்கணும்னு அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். உனக்கு இப்போ தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். நீ பொறுமையோட காத்திருந்தால் உனக்கான அருள்மழை நிச்சயம் பொழியும். நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. ஏன்னா உன் வாழ்க்கையின் கடைசி வரியில், கடைசி வார்த்தையில், என் கடைசி எழுத்தில் கூட உனக்கான வெற்றியை நான் எழுதி வச்சிருப்பேன். நம்பிக்கையோட இரு என் செல்வமே. ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் ஆட்சியும் அவனது நாக்கில் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் நாக்கில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் பேசுகிற சொற்களையும் வச்சுதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கப்படுது. நீ பேசுகிற பேச்சை வச்சுதான் ஒருத்தர் உன் கூட நல்லா பேசலாமா, அல்லது உன்னை நல்லதா நினைக்கலாமா, எதிரியா நினைக்கலாமா, உன்னிடம் நட்பு கொள்ளலாமா, பகைமை கொள்ளலாமா என்பதையும் முடிவு செய்வார்கள். உன்னை புகழ்வதும் இகழ்வதும் கூட உன்னிடமிருந்து வரக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக தான் உன் வாழ்வில் நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், எப்போ யாருக்கிட்ட ஒரு வார்த்தை பேசுகிறதா இருந்தாலும் அதை பலமுறை உன் மனசுக்குள்ளே யோசிச்சு பேசு. நீ பேசக்கூடிய வார்த்தை ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை உன்னையே கொல்லும் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கும் எந்த கெடுதலும் வராத அளவுக்கு சொற்களை அமைத்து கொண்டு பேச பழகு. ஏன்னா தீயில சுட்டா கூட அந்த புண்ணு ஆறி போயிடும். ஆனால் உன் நாக்கின் மூலமாக யார் மனதையும் சுட்டுவிட்டால், யார் மனதையும் காயப்படுத்தி விட்டால் அது அவ்வளவு சுலபமாக ஆறாது என் செல்வமே. அன்பு பாசம்னு நீ எல்லாரையும் தேடி போனாலும் பல பேர் உன்னை வேண்டாத விருந்தாளியாக தான் நினைக்கிறாங்களா? உன்னை அவமானப்படுத்தி உன்னை அசிங்கப்படுத்தி ஓரமாக ஒதுக்கி வைக்க தான் நினைக்கிறாங்களா? கவலைப்படாத. நீ ஏன் இன்னும் நல்லவங்க வல்லவங்க உறவு சொந்தம்னு தேடி தேடி போற? அவங்க உன்னை எந்த தூரத்தில் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே தூரத்தில் இருந்துடு. உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சிலர் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுக்கிறார்கள் என்றால் அதை நினச்சி நீ வருத்தப்படாத. உன் அப்பன் முருகன் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக உன் இல்லம் தேடி வருவேன். சந்தோஷமாக இரு என் செல்வமே.
என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம்தானே. நீ கடுகளவு கூட கலங்க வேண்டாம். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு நீ வருந்தவும் வேண்டாம். இனி வரும் காலங்கள்ல உனக்கு துணையா நான் இருப்பேன்னு நம்பு. நடக்கும் அனைத்தையும் உனக்கான நன்மையாக நான் மாற்றி காட்டுவேன். வானளவுக்கு உனக்கு பிரச்சனை வந்தாலும் நீ கலங்க வேண்டாம். ஏன்னா என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காதல்லவா? உன் அப்பன் murugan என்னுடைய விபூதியை நீ நெத்தியில வச்சுக்கிட்டு எங்க போனாலும் அது உன்னை பாதுகாக்கும் சக்தியாக இருந்து நேர்மறை அலைகளை உனக்குள்ள உருவாக்கி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நடத்தி முடிக்கும். நீ எப்போதும் உன் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு ஏதாவது வேணும்னா என் கிட்ட வந்து கேளு. உனக்காக அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன் என் செல்வமே. எல்லாம் சரியாயிடும். நீ நம்பிக்கையோட காத்திருந்தா போதும். எதை பார்த்தும் யாரை பார்த்தும் பயப்படாத. உன் கூடையும் உன் குடும்பத்தோடையும் உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் தானே. உன் கர்மாக்களை எல்லாம் குறைத்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ அதை தைரியமாக ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் பழகிக்கொள். எப்போதும் நீ என்னை நினச்சிக்கிட்டு இருந்தா, என் மேல நம்பிக்கையோட இருந்தா எல்லா விஷயங்களையும் தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கு, தீயது நடந்தாலும் அதையும் ஒரு காரணத்தோடு தான் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலையே பட வேண்டாம் என் செல்வமே. எல்லா சூழ்நிலைகளிலும் நீ ஒரு விஷயத்தை மட்டும் நம்புனா போதும். உன் அப்பன் murugan எப்போதுமே உன் கூட தான் இருக்கேன், உன்னை காப்பாற்றுவேன்னு நினச்சிக்கோ. நீ சிந்திய கண்ணீரும் உன் மனசுல நீ அடைந்த துன்பமும் வலியும் வேதனையும் மற்றவங்களுக்கு வேண்டுமானா சிரிப்பா இருக்கலாம். மற்றவங்க உன்னை கேலி பேசலாம், உன்னை பற்றி புறம் பேசலாம். நீ போன பிறகு அதை பொழுதுபோக்கா கதை கதையா சொல்லி சிரிக்கலாம். ஆனா உன் அப்பன் murugan எனக்கு தெரியும் உன் மனசுல உண்மையாகவே இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் என்னன்னு. அதை நான் சரி செய்வேன் என் செல்வமே. உன்னை ஒருத்தர் கோபப்படுத்துறாங்க, உனக்கு கெடுதல் செய்கிறாங்கன்னா நீ யாரையும் சாபமிடவும் வேண்டாம், யாருக்கும் கெடுதலும் பழி பாவமும் திரும்ப செய்யவும் வேண்டாம். ஏன்னா நீ செஞ்சதுக்கு நல்லது நீ அனுபவிப்ப, அவங்க செஞ்சதுக்கு தண்டனையை அவங்க அனுபவிக்க போறாங்க. இந்த சூழ்நிலையில நீ அவங்க இப்படி செஞ்சிட்டாங்களே நினைச்சு வருத்தப்பட்டினா அதற்குரிய தண்டனை அவர்களுக்கு கிடைப்பது போல நீ மனம் வருத்தப்பட்டதற்கான பரிசையும் பக்குவத்தையும் நான் உனக்கு தந்தே தீர்வேன்.